காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் மாசி மாத பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாள் இரவு உற்சவம். நாகவாகனத்தில் லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் ராஜவீதிகளில் வீதி உலா வந்த காஞ்சி காமாட்சி அம்மன். சக்தி பீட தலங்களில் ஒன்றானதும் உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் மாசி மாதம் பிரம்மோற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவ உற்சவத்தை ஒட்டி நடைபெற்ற ஐந்தாம் நாள் இரவு உற்சவத்தில் கரும் பச்சை கரை மஞ்சள் நிற பட்டுடுத்தி, திருவாபரணங்கள் அணிந்து, மனோரஞ்சிதம் பூ, மல்லிகைப்பூ, மலர் மாலைகள் சூடி, லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் காஞ்சி காமாட்சி அம்மன் ஒன்பது தலை நாக வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மேளதாளங்கள், பேண்டு வாத்தியங்கள் முழங்க காஞ்சிபுரம் நகரின் நான்கு ராஜவீதிகளில் வலம் வந்தார். நாகவாகனம் மீது அமர்ந்து ராஜவீதிகளில் வலம் வந்த காமாட்சி அம்மனை வழியெங்கும் பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர்.